ஹெச்.வினோத் தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவர். சதுரங்க வேட்டை, தீரன், நேர்கொண்ட பார்வை போன்ற தரமான படங்களை இயக்கியதன் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவரது இயக்கத்தில் வெளியான வலிமை படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஏமாற்றத்தை தந்தது. ஆனால் அதைத் தொடர்ந்து ajithுடன் இணைந்து இயக்கிய துணிவு படம் மீண்டும் ஹெச்.வினோத்தின் புகழை உயர்த்தியது. இதன் பிறகு உலக நாயகன் கமலுடன் இணைந்து ஒரு படத்தை இயக்க ஹெச்.வினோத் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த படம் kamal கதை வசனத்தில் உருவாகும் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் திடீரென kamal இந்த படத்தை விட்டுவிட்டு மணிரத்னத்தின் தக் லைஃப் படத்திற்கு சென்று விட்டார். இந்த தகவல் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த படத்திலிருந்து வினோத் விலகிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர் போலீஸ் கதை ஒன்றை கமலுக்கு சொன்னதாகவும் அது போன்ற கதையில் மீண்டும் நடிக்க அவருக்கு விருப்பமில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் அவர் அந்த கதையை தீரன் அதிகாரம் ஒன்று படத்தின் அடுத்த பாகமாக உருவாக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் இருந்து முழுமையாக அவர் வெளிவரவில்லை என்றாலும் விரைவில் தீரன் அதிகாரம் ஒன்று படத்தின் அடுத்த பாகம் உருவாகும் என்றும் அதற்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.